ஆக்சுவலாக எஸ்ஆர்எம் அந்த குரூப்புக்கு வந்து நிறைய பிஸ்னஸ் இருக்குது அவங்க வந்து ஹாஸ்பிட்டல்ஸில் இருந்து நிறைய பிஸ்னஸ் அவங்களுக்கு இருக்குது ஹோட்டல்ஸ் மாதிரிலாம் இருக்குது இப்போ வந்து புதுசாக வந்து ஒரு செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் ஓப்பன் பண்ண பண்ணியிருக்காங்க ஏற்கனவே பத்மம் நைக்கா பத்மம்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டு ஏற்கனவே அவங்க வெங்கட் நாராயணா ரோட்டில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அது நல்லா நடந்துக்கிட்டு இருக்கு இது வந்து ரெண்டாவது ரெஸ்டாரண்ட் பத்மம்ன்ற பேரில் இது மாதிரி இன்னும் நிறைய பத்மம்ன்ற பேரில் வந்து ஒரு ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் அவங்க ஓப்பன் பண்ண போகிறோம் இந்த ரெண்டாவது இதுக்கு ஓப்பனிங்க்கு வந்து என்னை கூப்பிட்டாங்க நான் வந்தேன் ரொம்ப சந்தோஷம் என்னை கூப்பிட்டதுக்கு இருக்குது ஏன்னா எனக்கு வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததே எனக்கு வந்து அந்த அந்த ஃபேமிலியோட ஒரு கனெக்ஷன் இருக்குது ஏன்னா ஈஸ்வரி இன்ஜினியரிங் காலேஜ் அப்படி இருக்கும்போது நான் கொண்டாட்டம்ன்ற ஒரு படம் வந்து அவங்க வீட்டில் ஷூட் பண்ணியிருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு மாதமா அப்போ அவங்க ஃபேமிலி பூரா இப்போ ரவி சார் அவங்கெல்லாம் எல்லாம் சின்ன பசங்களாக இருப்பாங்க அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியோடு இருக்கிறது அப்போ அவங்க என்ன என்னங்க ஷூட்டிங்கன்னா டெய்லி கல்யாணம் மாதிரி இருக்குது இந்த மாதிரி அப்போ இருந்து அவங்களுக்கு வேறு அப்போ எஸ்ஆர்எம்ன்றது ஸ்டார்டிங் பீரியட் தான் ஆனால் அவங்க வந்து அந்த பிஸ்னஸ் எல்லாம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணும்போது அவங்க வீட்லேயே நிறைய பேர் இருப்பாங்க ஸோ அவங்க வீட்டு சமையல் கட்டுன்னா பார்த்து என்னங்க உங்கள் வீடு ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்குது சமையல் கட்டு அப்படின்னு சொல்லியிருக்கேன் அது வந்து இப்போ அவங்க அவங்க காலேஜில் இருந்து அவங்களுடைய பிஸ்னஸில் எல்லா இடத்துலையுமே அவங்களுடைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது அதே இப்போ மக்களுக்கும் வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் ஓப்பன் பண்ணி அவங்க அந்த ஃபுட்டை கொடுக்குறாங்க இதில் இந்த பத்மம் ரெஸ்டாரண்ட்டில் எனக்கு என்ன ஸ்பெஷலாக பட்டுச்சுன்னா நான் களம்பரம் டிஃபன் சாப்பிட்டு வந்துட்டேன் அதனால் சாப்பிட முடியல சரி ஆனால் டேஸ்ட் பண்ணேன் நான் வந்து கிளம்புரம் இந்த பெசரெட் உப்புமான்னு ஒன்று யூஸ்வலாக பெஸரெட்டு உப்புமான்றது ஆந்திரா ஃபுட்டு ஃபேமஸ்ஸு ஆனால் இங்கே வந்து அந்த உப்புமா வந்து ஒரு மாதிரி நெய்யில் கொஞ்சம் நெய் போட்டு ரொம்ப இல்லை எண்ணெயாவும் இல்லை எதுவும் இல்லை நல்லா ரொம்ப டேஸ்டியாக இருந்தது அப்புறம் வந்து இந்த இது இடியாப்பம் பிரியாணி எல்லாமே பியூர் வெஜிடேரியன் தான் அது ப்யூர் வெஜிடேரியன் ஆனால் சாப்பிட்றது வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு வந்து பிடிக்கிற மாதிரி சில இப்போ நான் கூட நான்வெஜ் சாப்பிடுவேன் ஆனால் எல்லா நாளும் சாப்பிட மாட்டேன் சில நாட்கள் பிறகு நாள் இருக்கும் சனிக்கிழமை சாப்பிட மாட்டேன் திருத்திகை அமாவாசை சங்கட் சதுர்த்தி அந்த மாதிரிலாம் வந்து வெஜிடேரியன் ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வந்து இங்கே வந்து அந்த நான்வெஜ் டேஸ்ட்டும் மாதிரி தெரியும் பட் ப்யூர் வெஜிடேரியன் அந்த மாதிரி வாரம் வாரமும் இல்லை மாதம் மாதமும் புதுசு புதுசாக அவங்க வந்து ரெண்டு ரெண்டு டிஷ்ஷஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க இப்போது வந்து ஃபேமஸ் வந்து இன்றைக்கி ஃபேமஸாக இருந்தது வந்து அந்த இடியாப்ப பிரியாணி அண்டு அந்த பெசரேட் உப்புமா இதெல்லாம் சாப்பிட்டேன் என்னமோ வெஜிடேரியன்லேயே கோலாபுரண்ட மாதிரி எதுவும் பண்ண போகிறாங்க அதெல்லாம் இப்படி தான் சீஃப் இங்கே செஃப் அவர் வந்து அதெல்லாம் எக்ஸ்பிளைன் ஆனவர் அவங்களுக்கு என்ன நான் டேஸ்ட் பண்ண அப்புறம் ஃபஸ்ட் கிளாஸ் காஃபி நான் ஃபில்டர் காஃபி ஒன்று சாப்பிட்டேன் அதுதான் ஃபுல்லாக சாப்பிட்டேன் ஏன்னா நான் வந்து டிஃபின்னு சாப்பிட்டு வந்ததுனால மற்றெல்லாம் டேஸ்ட் பண்ணேன் காஃபி வாஸ் ஃபென்டாஸ்டிக் ஃபில்டர் காஃபி இந்த ஏரியாவில் வந்து இது வந்து சினிமா இருக்கிற ஒரு ஏரியா தட் இஸ் நிறைய ஸ்டுடியோஸ் பக்கத்தில் இருக்குது அதனால் இந்த ஏரியாவுக்கு வந்து நிறைய பேர் சினிமாக்காரங்கள்லாம் கூட நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க ஏன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோரெலாம் அந்த ஹைதராபாட்டில் சட்டின்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது அந்த மாதிரி ஒரு ஆம்பியன்ஸ் இருக்குது இது ஏற்கனவே ஒரு ஒரு ஹோட்டல் இருந்துருக்கு போட்டிருக்கு அது மாதிரி உங்களுக்கு வந்து அந்த ஒரு மாதிரி ஒரு ஐடி பார்க் மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது தட் இஸ் அந்த நடுவில் டிவைடர்ஸ் எல்லாம் போட்டு சோஃபா செட்லாம் போட்டு நல்ல ஏசி எல்லாம் போட்டு இந்த வெயிலுக்கு வந்து நல்லா குழு குழுன்னு இருக்கிற மாதிரி ரெஸ்டாரண்ட்டு நல்ல வசதியாக உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு இடம் ஸோ இந்த ரெஸ்டாரெண்ட்டெல்லாம் அவங்களுடைய சைனா ரெஸ்டாரண்ட்டெல்லாம் நல்ல பெருசாக வளம் பெறணும் நிறைய வரணும் அப்படின்ட்டு நான் அவங்கள வாழ்க்கிறேன் தேங்க்யூ ஆசியலை மைய புயல் படுத்தி புதிய படம் இயக்க வாய்ப்பு இருக்கா இதான் அவர் கேட்ட கேள்வி கேள்வி புரிஞ்சிச்சில்ல எனக்கு பதில் எனக்கு அரசியல் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லையே சினிமா எடுக்கணும் அது கதைகள் எப்படி இருக்கும் ஆடியன்ஸுக்கு நல்லா இருக்குமோ அது மாதிரி கொடுக்க போகிறோம் அது அரசியலில் தான் அரசியல் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை அரசியல் இருந்தாலும் இன்ட்ரெஸ்டாக இருக்க மாதிரி நான் படங்கள் எடுத்துருக்கேன் போது எல்லாமே ஒரு அமையணும் அந்த மாதிரி ரஜினியை வச்சு நிறைய பேர் எடுக்கிறாங்க நான் ஏற்கனவே மூணு நாள் படம் எடுத்திருக்கேன் மறுபடிய எடுக்கணுன்னா ரஜினி சார் தானே சொல்லணும் பட் ரஜினி சார் நான் அடிக்கடி மீட் பண்ணுறேன் இப்போ கூட அந்த ஹிட்லிஸ்ட்னு ஒரு படத்துக்காக இப்போ கூட ஹிட்லிஸ்ட்னு ஒரு படத்துக்காக நான் போய் அவரை ஒரு ஒரு ப்ரமோஷனுக்காக அவரை போய் மீட் பண்ணேன் ஸோ எல்லோருடையும் கான்டாக்ட் இருக்கு ரஜினி சார் கமல் சார் விஜய் எல்லாருமே இப்போ வந்து ஹிட்லிஸ்ட் படத்துக்காக நானே விக்ரமன் சார் விக்ரமன் சார் பையனை வந்து அவங்க வந்து விஷ் பண்ணோம் ஏன்னா புதுசாக லான்ச் பண்ணுறேன் விக்ரமன் டைரக்டர் விக்ரமன் சாரோட பையனை ஸோ அதுக்காக அவங்களெல்லாம் போய் மீட் பண்ணேன் சூர்யா ஆஃபீஸ்லேயே வந்தார் அப்புறம் விஜய் சேதுபதி இந்த மாதிரி எல்லாம் வந்து அவங்கக்கிட்ட எல்லாம் விஷஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம் ஸோ அதுக்காகலாம் மீட் பண்ணேன் பட் நம்ம வந்து படங்கள் எடுக்கிறதுன்றது அம் அது வந்து இவர் தான் டைரெக்டர் இவர் தான் இவர் தான் ஹீரோ அப்படின்றதெல்லாம் வந்து அமையணும் என்னை வரைக்கும் அது அமையும் போது அதுக்கப்புறம் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம சொல்ல போகிறோம் செய்ய போகிறோம் நம்ம ஒரு படம் முத்துன்னு ஒரு படம் ரீ ரிலீஸ் ஆச்சு அது வந்து அவங்க ப்ரொடியூசரே பண்ணாங்க நான் போய் தேட்டரில் போய் பார்த்தேன் ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது அது மாதிரி எல்லா படங்களும் வரலாம் நான் கூட தெனாலின்னு என்னோட சொந்த படம் என் படத்தை தான் நான் ரிலீஸ் பண்ண முடியும் அதுக்கெல்லாம் வாய்ப்பு வரும்போது நான் பண்ணுவேன் அதாவது எப்போ ரீரிலீஸ் பண்ணாங்கன்னா படங்கள் தேட்டரில் வந்து படங்களே கம்மியாக இருக்குது தேட்டர்ஸ் நிறைய இருக்குது படங்கள் கம்மியாக இருக்குது இந்த சீசனில் படங்கள் நிறைய வரல அப்படியே வந்தாலும் சரியாக போகல அப்படின்னும் போது உங்களுக்கு தேட்டருக்கு ஒரு நீடு இருக்குல்ல அந்த மாதிரி நேரத்தில் ரீரிலீஸ் பண்ணால் அந்த ப்ரொடியூசர்ஸ்க்கு நல்லது பட் ஆடியன்ஸுக்கு வந்து அந்த பழைய படத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பாங்க அந்த ஒரு இதில் வந்து அபிப்பிராயத்தில் வந்து படம் இருக்குது இப்போ நல்லாயிருக்கு மஞ்சுமல் பாய்ஸ் நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு நான் போய் பார்த்து இல்லையா அந்த மாதிரி இப்போ கில்லி வந்து சூப்பராக ஹிட் ஆகுதுன்னா அது ஏற்கனவே கில்லியை பற்றி நிறைய கேள்விப்பட்டதுனால அந்த பிக்சோட போய் பார்க்குறாங்க இன்றைக்கி இருக்க யூத்துகள்லாம் கூட பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க அது வந்து எப்படி இருந்தாலும் அது ப்ரொடியூசருக்கு லாபம் தர விஷயம் அப்படின்றதுனால நல்லது தான் இருந்தால்னால இப்போ வர படங்கள் ரத்தனம் படம் கூட கிடைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு எப்படி போயிட்டு இருக்கு அவங்களோட பார்வை ரத்னம் படத்துக்கு தேட்டர் கிடைக்கலன்னு நீங்கள் சொல்கிறீங்க பெரிய தெரியும் சரி அது எப்போவுமே எந்த படமாக இருந்தாலும் பிரச்சனைகள் வந்து தான் அப்புறம் ரிலீஸ் ஆகும் அது வந்து அதுக்காக ரீரிலீஸ் பண்ணதுனால தான் வருது அப்படின்னா ரீரிலீஸ் பண்ணுறது வந்து கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நாம் யார் அந்த ப்ரொடியூசர் இஷ்டப்படுறாரு அந்த டைரக்டர் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாங்குகிறாங்க இல்லைனா அந்த தேட்டர் ஓனர்ஸ் வந்து வாங்குறாங்க போடுறாங்க அந்த வியாபாரம் தானே அது அந்த வியாபாரத்தில் நம்ம இது முன்னு நிற்கணும்னா நம்ம படம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக நம்ம படம் இன்னும் தேட்டஸ் இப்போ இந்த செகண்ட் வீக்கர் ரத்னம் வந்து நிறைய தேட்டர்ஸ் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு இல்லையா படம் நல்லா இருக்குன்னு டாக்குன்னு வந்ததுன்னா அது வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகிற சான்சஸ் இருக்குது அவ்வளோதான் அது வந்து ஏன்னா பார்த்த படத்தையே ரொம்ப ரொம்ப நாள் இருக்காது அது ஒரு வாரம் ரெண்டு வாரம் தான் போகும் பட் இது இப்போ ரத்தனவெல்லாம் நல்லா இருந்ததுன்னா அந்த மாதிரி கலெக்ட் பண்ண போகுது உங்களுக்கு ரெடியூஸ் லாபம் வந்து ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ஸ் எப்போயுமே சக்ஸஸ் ஆகிருக்கு அதாவது ஒரு பர்சன்டேஜ் தான் அதாவது ஒன்றும் இல்லை ஒரு ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் ஸ்மால் பட்ஜெட் பீச் எப்போவுமே சக்ஸஸ் ஆனதுனால தான் நாங்கள்லாம் இன்னைக்கு இங்கே உட்காந்துருப்போம் இப்போ எல்லாருமே இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் நீங்கள் யார் விஜய் பற்றி பேசுகிறீங்களா அஜித்தை பற்றி பேசுகிறீங்களா ரஜினி சார் கமல் சார் யாரை பற்றி பேசுனாலும் அவங்க எல்லாம் ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிமில் நடித்து அது ஹிட் ஆனதுனால தானே வந்திருக்காங்க ஸோ இவ்வளோ வெற்றி படங்களும் வெற்றி டைரக்டர்ஸும் வெற்றி ஹீரோஸும் வெற்றி ப்ரொடியூசர்ஸும் வந்திருக்காங்கன்னா எல்லாமே சின்ன பட்ஜெட்டில் ஹிட் ஆகி தான் வந்திருக்காங்க எடுத்த உடனே அவங்க ஐநூறு கோடியில் படம் யாருமே பண்ண முடியாது அப்படி பண்ணவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க அதுவே விஷயம் அது எல்லாம் ஹிட் ஆகாது ஹிட்டாகிறதுலாம் எப்பவுமே சின்ன படங்கள் தான் என்னுடைய புரியாத புத்தி சேரன் பண்ணியனுக்கு ஹிட்டானதுனால தான் என்ன ஒரு டைரக்டரை அங்கீகரித்து என்னை மக்களுக்கு உட்கார வச்சிருக்காங்க இல்லையா எப்பவுமே ஹிட் ஆகும் அது ஒரு ஒரு ஸ்டேஜ் கேட்பேன் இன்றைக்கி வந்து சினிமா வந்து ஓடிடியை நம்பி ரொம்ப இருந்தோம் இப்போ ஓடிடியிலலாம் ஓடிடி சேட்டலைட்லாம் வில கொஞ்சம் கம்மியாக கேட்குறாங்க அதுதான் ஏன்னு புரியல அதனால கொஞ்சம் டல்லாக இருக்குது பட் மறுபடியும் இம்ப்ரூவ் ஆகும் இப்போ நான் இப்போ ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன் ஹிட்லிஸ்ட்டு கூட நல்லா டாக் இருக்கு இந்த வாங் பார்த்தவங்களாம் ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க பட் அது தேட்டருக்கு வந்து ரிலீஸ் ஆகி ஓடினதுக்கப்புறம் தான் அது ஹிட் படம் அது வரைக்கும் லிஸ்ட்ன்ற பேர் என்ற படம் தான் ஹிட் ஆச்சுன்னா உண்மை வரலாறு நான் டேரெக்ட் தான் பண்ணியிருக்கேன் நான் ப்ரொடியூஸ் பண்ணலையே ஹலோ அது ரத் ஹேம் தானே அவர் நீங்கள் கேளுங்க எனக்கு வந்தால் சந்தோஷம் தானே என் படம் வருது மறுபடியும் ரீரிலீஸ் ஆகுது தேட்டரில் கூட்டம் வருதுன்னா சந்தோஷம் தானே அதை போய் ஆனால் நான் போய் ஏறத்துக்கு ஃபோன் பண்ணி சார் எப்போ ரிலீஸ் பண்ணுறீங்க பண்ணீங்கன்னு நான் கேட்க மாட்டேன் நான் யாருக்கிட்டேயுமே நான் போய் வாய்ப்பு கேட்க மாட்டேன் இது வரைக்கும் கேட்டது கிடையாது அதுவாக வரும் அமையும் அப்போ தான் செய்வேன் நான் போய் எல்லாருக்கிட்டையும் வாய்ப்பு கேட்குறதுக்கு எனக்கு கூச்சமாக இருக்கும் அதனால் நான் கேட்டதில்லை என்ன வாய்ப்பு வந்தாலும் அது எனக்கு கரெக்டாக சரியாகப்பட்டதுன்னு நான் செய்ய போகிறேன் ஆ படைய பாட்டுன்னு ரீரிலீஸ் பண்ணல அது நான் ப்ரொடியூசர் வந்து ரஜினி சார் தான் அருணாச்சல கெம்ம அவங்களும் அவங்கதான பண்ணணும் நான் அவர்கிட்டே சொல்லிருக்கேன் ரீலீஸ் பண்ணால் பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்னு இருந்தேன் அது வந்து அவங்க இஷ்டம் ஒரு ப்ரொடியூசர் அதாவது அந்த ரைட்ஸ் யார் வச்சிருக்காங்களோ அவங்க டிசைட் பண்ண வேண்டிய மேட்டர் தான் அந்த பட ரீ எல்லாம் அதுதான் நான் சொன்னேனே தெனாலி ஒன்று தான் எங்கிட்ட ரைட்ஸ் இருக்குது என்னென்ன நான் ப்ரொடியூசர் அஞ்சு வருஷம் கழித்து எனக்கு வந்துருச்சு அந்த இப்போ அந்த ரைட்ஸ் எல்லாம் ஸோ நான் வந்து எனக்கு அது வந்து நான் கரெக்டாக அது வந்து மறுபடியும் அது டிஐ பண்ணி நிறைய ஃபைவ் பாயிண்ட் ஒன் இதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் பக்காவானதுக்கப்புறமா நான் ரீரிலீஸ் பண்ணுவேன் நிறையா கேட்கல நடிகர் விஷால் வந்து நான் அதை பார்க்கலையே நான் அதை எப்படி பார்க்க முடியும் ஆனால் நான் இது மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் இப்போ இல்லை அந்த காலத்துலேருந்து சில கட்ட பஞ்சாயத்துக்கெல்லாம் நடக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன் நடந்ததெல்லாம் சொல்லுவாங்க பட் ஏன் படத்துக்கு கட்ட பஞ்சாயத்து இது வரைக்கும் நடந்ததில்லை நடக்கிற மாதிரி நான் நடந்துருக்கிறது இல்லையா அது மாதிரி ஏன்னா நான் வந்து எல்லாருமே அந்த பட்ஜெட்டுக்குள்ளே நான் முடிச்சு இது பண்ணுவேன் ஸோ இப்போ வந்தது பத்மம்ன்ற ரெஸ்டாரண்ட்டுக்காக ஸோ செஃப் பேசுவார் நான் வந்து நான் செஃப் ஹனீப் பேசுகிறேன் நான் வந்து ரமடா பிளாஸாவில் கார்பரேட் எக்ஸிக்யூட்டி ஷெஃப்பாக இருக்கேன் ஸோ இன்றைக்கி வந்து பஸ் பத்மம் ரெஸ்டாரெண்ட்டு இந்த சாலிகிராமம் யூனிட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம் ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டு ஸோ இதில் வந்து எல்லாமே தரமான பருப்பு வகைகள் அரிசி எல்லாமே நாங்கள் சூஸ் பண்ணி நல்ல குவாலிட்டியாக ஃபஸ்ட்டு நாங்கள் ப்ரிஃபர் பண்ணி தான் எல்லா ரா மெட்டீரியல்ஸும் சூஸ் பண்ணுறோம் ஆயில் இருந்து எல்லாமே அந்த எல்லாமே நாங்கள் ஃப்ரெஷ்ஷான ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணுறோம் டெய்லி பேசிஸில் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோம் ஸோ இது வந்து தரமான பொருட்கள் தான் எங்களுடைய ஃபஸ்ட்டு பிரியாரிட்டி ஹைஜீன் அண்டு நல்ல குவாலிட்டியான ரா மெட்டீரியல்ஸ் ஃபஸ்ட்டு ரெண்டாவது வந்து டேஸ்ட்டுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்குறோம் இதில் வந்து எல்லா டிஷ்ஷஸுமே நல்ல தரமான நெய் தேவையான இடத்துல ஆயில் யூஸ் பண்ணுறோம் ரொம்ப மினிமல் அமௌண்ட்டை யூஸ் பண்ணுறோம் ஸோ இதில் எவ்ரி மந்த் வந்து நான் அஸ் ஷெஃப்ஃபாக இங்கே வந்து ஒரு சின்ன கன்சல்டன்ட் பண்ணுறோம் ஸோ இதில் வந்து நாங்கள் வந்து எவ்ரி மந்த்ஸ் ரெண்டு ரெண்டு நியூ டிஷ்ஷஸ் யூனிக் டிஷ்ஷஸ் பண்ணுறோம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இடியப்பத்தில் செட்டிநாடு ஸ்டைலில் இடியப்பம் பிரியாணி மாதிரி பண்ணியிருக்கோம் அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆயிலெலாம் ரொம்ப மினிமலாக இருக்கும் வெஜிடேரியன் கம்ப்ளீட் வெஜிடேரியன் அதோட ஊந்தி ரைத்தாக கொடுத்து இது ஒரு கன்செப்ட் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம் ஸோ இதை வந்து சாரும் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்ரிஷியேட் பண்ணாங்க நல்லா ஃபீட்பேக்ஸ் வருது அதே மாதிரி இதுக்கப்புறம் நாங்கள் பெசரட்டு எம்எல்ஏ பெசரட்டுன்னு ஒரு டிஷ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் அது வந்து ஹைதராபாத்தில் ரொம்ப பாப்புலரான டிஷ் அது இது வந்து பச்சைப்பயிறு இஞ்சி ஆனியன் பச்சை மிளகாய் எல்லாமே போட்டு அதில் பேட்டர் அரைச்சி அதுக்குள்ளே வந்து தேங்காய் பால் உப்புமா தேங்காய்பால்லே உப்புமா நெய்யெல்லாம் போட்டு தேங்காய் பால் உப்புமா தடை உள்ளே ஸ்ப்ரெட் பண்ணி ஆனியன் க்ரீன் சில்லி எல்லாமே போட்டு லைட்டாக நெய் பசு நெய் ஊற்றி அதை வந்து கிரில் பண்ணி வெளியில் வந்து நல்லா கோல்டன் கலர்லேயும் உள்ளே சாஃப்டாக இருக்கிற மாதிரி ஒரு சின்ன சாண்ட்விச் இதில் இருக்கும் பட் வெளியிலேருந்து சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக இருக்கும் உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும் ஸோ அதோட பூந்தி ரைத்தா பண்ணி கொடுத்துருக்கோம் பீரக்காய் பச்சடி கொடுக்குறோம் ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் எவ்ரி மந்த்து மாதிரி சைவ கோலா உருண்டை அதுக்கப்புறம் மாக் சிக்கன் மட்டன்லாம் பண்ணுறோம் அதாவது வெஜிடேரியன்லேயே சோயா சங்க்ஸ் போட்டு கபாப்ஸ் பண்ணுறோம் ஸோ எவ்ரி மந்த்து நாங்கள் எங்களுடைய டார்கெட் வந்து டூ டூ நியூ யூனிக் டிஷ்ஷஸ் அப்பார்ட் ஃப்ரம் ரெகுலர் இட்லி தோசை அதெல்லாம் இல்லாமல் மீல்ஸ் இல்லாமல் இதெல்லாம் வர நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் ஸோ நாங்கள் ரொம்ப நல்ல தரமான உணவுகள் கொடுக்கணுன்றது தான் எங்களுடைய எண்ணங்கள் ஸோ அது நல்ல குவாலிட்டியாக கொடுக்குறோம் சார்